பலன் உருவாகும். செயல்படாத அவயவங்கள் செயல்படும். எதுக்கு சொல்றேன் தெரியுமா? எந்திக்கிறதுக்கு சொல்லல. உங்க மேல ஆளுகை செய்கிறவர் உருவாக்குகிறவர். அவர் சிருஷ்டிகர், சிருஷ்டிகர். ஒரு நிமிஷம். ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு அம்மா போஸ்ட் ஆஃபீஸ்க்கு வந்தாங்க. அவங்க என்கிட்ட பேசினாங்க. அவங்கள பார்த்தோன்னே கேட்டேன், என்ன இவ்வளோ முடியாமல் போயிட்டீங்கன்னு. சொல்லும்போது சொன்னாங்க, ஐயா எனக்கு முடியாமல் போனது கூட பிரச்சனை இல்லை, கல்யாணம் முடிஞ்சு என் கடைசி மகளுக்கு கல்யாணம் முடிஞ்சு ஒரு குழந்தை, எல்லா விரலும் மைக்கில் விழுந்துறான், எல்லா விரலும் இப்படி போயிடுச்சான், இந்த கையிலையும் இப்படி போயிடுச்சான். பஸ்ஸில் வந்துட்டு காலை இறக்கி கீழே வச்சு தூக்க நடக்க முடியலையாம். அப்படி ஒரு மனைவி கூட எந்த ஒரு வாலிபன் எத்தனை வருஷத்துக்கு குடும்பம் நடத்துவான் யோசித்து பாருங்க. அவங்க சொல்லிட்டு சொல்கிறாங்க, என் மகளுக்காக ஜெபம் பண்ணுங்க ஐயா. அப்போதான் நான் ஆண்டவருக்கு நன்றி சொன்னேன். அம்மாவுக்கு மகளுக்கும் என்ன வியாதி இருக்கோ அதே பிரச்சனை தான் என் மனைவிக்கும் உண்டு. ஆண்டவருக்கு நன்றி சொன்னேன். கர்த்தரை தெய்வமாய் கொண்ட ஜனம் பாக்கியம் உள்ளது. அவர் தமக்கு சுதந்திரமாய் தெரிந்து கொண்ட எந்த ஜாதியும் அதே நிலைமை இருந்தும் அதை அதிகரிக்காம இன்னைக்கு நடமாடவும், இன்னைக்கு சாக் பீஸை பிடிச்சி எழுதவும், பேனாவில் இன்னைக்கு எழுதவும், பாட்டு நடத்தவும், எங்களுக்கு சமைச்சு கொடுக்கவும், எங்களை கவனிக்கவும் உங்க பலனை நீங்க எவ்வளோ வச்சிருக்கீங்க ஆண்டவரே. இப்ப சொல்லட்டுமா? ஒழுங்கு வந்துருச்சுன்னா செயல்படாத அவயவங்களும் இனி செயல்படும். இல்லாத பலன் உன் சரீரத்துல உண்டாகும். இழந்து போன சுகத்தை கர்த்தர் திரும்ப வைக்க போகிறார். எத்தனை பேருக்கு அது வேணும்? பரிசுத்த ஆவியானவர் அசைவாடினால் சம்திங் will take place. ஏதோ ஒன்று நடக்கும். ஹல்லேலூயா. உன் வீட்டுக்குள்ள ஏதோ ஒன்று உருவாகும். உன் சரீரத்துல ஒரு ஜீவன் உண்டாகும். உன் தொழில்ல ஒரு ஜீவன் உண்டாகும். உன் பொருளாதாரத்துல ஒரு ஜீவன் உண்டாகும். ஏனோ தானோன்னு வாழ்ந்து ஏனோ தானோன்னு செஞ்சுக்கிட்டு இருக்கிற இந்த வேலைக்கு மத்தியில நாளைக்கு காலையில திங்கக்கிழமையிலிருந்து ஒரு புதிய புத்துணர்ச்சியையும் தேவன் உன் சரீரத்திலும் உன் வாழ்க்கையிலையும் தருவார். நீ அதை அனுபவிப்பாய். அதற்கு அவசியம் ஒரே ஒருவர், பரிசுத்த ஆவியானவர் அசைவாடுவாராக. அப்படியே ரெண்டு கையையும் உயர்த்தி ஜலத்தின் மேல் அசைவாடின தூய தேவ ஆவியே, ஜலத்தின் மேல் அசைவாடின தூய தேவாவியே, பலத்தின் மேல் பலனடைய என் மேல் அசைவாடுமே, பலத்தின் மேல் பலனடைய. விண்ணக காற்றே நீ என்னை நோக்கி வீசிடும், வெண்பூராவை போல என்மேல் வந்தமர்ந்திடும். விண்ணக காற்றே நீ வெண்பூராவை போல முழங்காலை முடக்கியது முழங்காலளவல்ல, முழங்காலை முடக்கியது நீச்சல் ஆழம் வேண்டுமே, இழுத்து செல்லும் என்னையே, நீச்சல் ஆழம் வேண்டுமே. என் வீட்டுக்குள்ள வேணுப்பா, என் வாழ்க்கையில வேணுப்பா, நீச்சல் ஆழம் வேண்டுமே. சொல்லு, என் வீடு ஒழுங்கா மாறணுமே, நீச்சல் ஆழம் என் வாழ்க்கை மாறணுமே.